Breaking news, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாளை இருபத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கனமழை, பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்த முக்கிய அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வங்கக்கடல்ல புயல் தீவிரமடைந்துள்ளதால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வாயு அழுத்தம் குறைவதன் காரணமாக சென்னை, கடலூர், புதுச்சேரி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஒட்டி இருப்பதனால் அந்த இடங்கள்ல பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சில இடங்கள்ல வந்து மணல் புயல், இடி மின்னல் தாக்கம், மரங்கள் முறிவு போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம் என்பதால் மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல இடங்களில் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் தீவிர தாக்கம் காரணமாக புதுச்சேரியின் ஏனாம் பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் நாளை அக்டோபர் இருபத்தி ஒன்பது விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது.